எங்கள் வீட்டில் வந்து எம்எல்ஏவோட ஆட்கள், எம்எல்ஏ மினிஸ்டர் ராஜாவோட ஆட்கள் வந்து எங்கள் வீட்டில் தொந்தரவு பண்ணுறாங்க. ஒரு பக்கம் போலீஸ் தொந்தரவு, போலீஸ்காரவங்க ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணுறாங்க, ஒரு பக்கம் ராஜாவோட ஆட்கள் வந்து எங்களை தொந்தரவு பண்ணுறாங்க, பொய் புகார் கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. உடச்சிட்டு காலையில் ராத்திரி வந்து உடைச்சாங்க. மறுநாள் காலையில் வந்து பின்னால் உள்ள கேமராலாம் பக்கத்தில் குடியிருக்கிறவங்க வீட்டோட உதவியுடைய என் வீட்டை வந்து போட்டு அடித்து உடச்சி சேதம் பண்ணிட்டாங்க. நான் 100க்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ள சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி வந்தார். வந்துட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் போயிட்டார். அப்புறமா திருப்பி 11 மணி அளவில் அதே நாளில் 11ஆம் தேதி, இந்த மாதம் 11ஆம் தேதி அதிகாலையில் அதே நாள் 11 மணி அளவில் திருப்பி வந்து என்னோட கேட்டு எல்லாத்தையும் கோடாலியால் அந்த இது கோடாலி வச்சு குரோபா வச்சு அடித்து உடச்சி சேதம் பண்ணிட்டாங்க. சேதம் பண்ணிட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் என் பிள்ளைங்களெல்லாம் பேசிட்டு உங்களை வெட்டி இன்றைக்கி துண்டு போட்டு உள்ளாரையே புதைக்க போகிறோன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் என்ன செஞ்சேன், நான் வந்து உடனே எஸ்பிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். இந்த மாதிரி வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து அனுப்பி அதை சேர்த்து அனுப்பி எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டேன். எங்களுக்கு உடனடியாக போலீஸோட உதவி தேவைப்படுதுன்னு ஒரு ஆஃபீஸர் உடனே ஸ்பாட்டுக்கு வருவாங்கன்னு ஒரு ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டரை அனுப்பி வச்சார். இன்ஸ்பெக்டர் வந்த இடத்துல சம்பவம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அவர் இப்போ கண்டும் காணாத மாதிரி போயிட்டார். ஒன்றுமே நடவடிக்கை எடுக்காமல் போயிட்டார். அப்புறம் தொலைபேசி மூலமாக ஃபோன் அடித்து என்னகிட்ட கொடுத்து நான் பேசினா என்ன கூப்பிட்றாரு, நீ வா ஸ்டேஷனுக்கு, நான் ஒன்றுகிட்ட பேசணும்னு. நான் சொன்னேன், நான் இங்கே இல்லை, எனக்கு உடல்நல சரியில்லை, நான் வெளியே இருக்கேன், நான் இப்போ வர முடியாதுன்னு. ஆதாரம் என்னன்னு என்ன கேட்குறாரு. ஆதாரம் வெளியூரில் இருக்கேன்னு. எங்கே? நான் பெங்களூரில் இருந்தேன் அன்றைக்கி. அது முடிஞ்ச உடனே மறுநாள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, 11 மணிக்கு உடச்சி மறு புகார், நான் கொலை பண்ணுற முயற்சி பண்ணுறேன்னு மறுவாட்டி புகார் பண்ணுறாங்க. ஸோ போலீஸ்காரவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மினிஸ்டரோட எல்லாம் மினிஸ்டரோட ஆளுங்க, மினிஸ்டர் ராஜாவோட ஆளுங்க, அவங்க சொல்கிறத தான் கேட்டுக்கிட்டு என்னை வந்து எங்கள் வீட்டை வந்து காலையில் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க.
இல்ல, அவங்க என்ன கேட்டு உங்கள்கிட்ட இது பண்றாங்க?
என்ன கதவெல்லாம் துற, கதவெல்லாம் துறன்னு சொல்லி
இல்ல, அதான் எதுக்காக உங்களை
என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி சொத்து எங்கள் அப்பா எழுதி வச்சிருக்காரு. அதை வந்து இங்கே என்னை எழுதி கொடுத்துட்டு ஒரு இதெல்லாம் உன்னை விட மாட்டோன்னு சொல்லி நான் கொலை பண்ணுவேன்னு என்னை ஏற்கனவே மிரட்டியிருக்காங்க.
மிரட்டுறது யாரு, பேர் யாரு அவங்க?
மிரட்டினது வந்து தயாளன், மோகன செல்வம், வீரபாண்டியன், நாகேந்திரன், இன்னொரு ஆள் வந்து பன்னீரோட மவன்னு தான் தெரியும். அதை விட இவங்கெல்லாம் சொந்தக்காரவங்க.
இவங்கெல்லாம் யாரு?
மோகன் என்றவது என்னோட சகோதரர், என்னோட கூட ஒரு எனக்கும் மூத்தவர். தயாளன் என்பவர் வந்து என்னோட மூத்த அக்காவோட கணவர். ஸோ நாகேந்திரன் என்பது வந்து
இது உங்க குடும்ப பிரச்சனை தானே, இதுல எப்படி அமைச்சர் வராரு இதுல?
ஏனென்றால் அவன் என்னோட கூட பிறந்த மோகன செல்வம் என்ற என்னோட மனைவிக்கும் டிஆர் பாலுக்கும் சொந்தம் இருக்குது. ஆகையினால அவங்க வரையெல்லாம் இவங்களெல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ போலீஸ்காரவங்க வந்து எங்கள் பேச்சை கேட்காம police officers, police enforcement unit are suppose to safeguard the humanity's Safety. They must be keeping law and order. Policemen are siding them and then acting in support of these wrongdoing people to commit all these atrocities. So நான் வந்து புகார் பண்ணேன். நான் திருப்பி ஆன்லைனில் புகார் பண்ணேன். புகாரை எடுத்துகிட்டு ஒரு எஸ்ஐ வந்து அவங்க பேர் என்னன்னு கேட்டால் வேலாயுதம்னு சொன்னார். ஆனால் அவங்க பேர் முருகையன்னு வேற ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அவர் சொன்னார், சரி நம்ம எஃப்ஐஆர் ஆன்லைனில் போட்டனால நம்ம பார்க்குறோம், பேசி பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு திருப்பி நான் லாகின் பண்ணி செக் பண்ணுறேன். கேஸ் மனுதாரர் வந்து தானாகவே சமாதானமாக பேசி முடிச்சிட்டாங்கன்னு கேஸ் டிஸ்போஸ்ன்னு வந்துட்டு நான் மறு புகார் கொடுத்தேன். அதுக்கும் அதே மாதிரி தான் வந்தது. ஸோ இது போலீஸ்காரவங்க இந்த மாதிரி செய்யலை. நம்ம வந்து பொதுமக்கள் எப்படி இருக்கிறது? ஒரு பக்கம் மினிஸ்டர் தொல்லை ஆளுங்களை வச்சு, ஒரு பக்கம் போலீஸ் தொல்லை, ஒரு பக்கம் ஊரில் வந்து குண்டர்களை தொல்லை.
அதுக்காக இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்க? யார்கிட்ட கொடுக்க?
நான் அது போய் அங்கே வந்து இங்கே பண்ணி கொடுத்து எடுக்க மாட்டாங்க, எஃப்ஐஆரே போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கே திருச்சிக்கு ஐஜி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன்.
இல்ல எங்க?
இங்கே வந்து இங்கே தர்ம நியாயம் கிடைக்குமான்னு. நீதி எனக்கு வேணும், நீதி வேணும் எனக்கு. எங்கள் உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரி எம்எல்ஏ வந்து காவல்துறையினருக்கு வந்து அதிகாரத்துடைய கொமாண்ட் பண்ணக்கூடாது. போலீஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நாட்டு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, பாமர மக்கள், எங்கள் மாதிரி ஆளுங்க பாமர மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அதை விட்டுட்டு அட்டூழியத்துக்கு வந்து உணர்ந்து இருக்கக்கூடாது. அதனால நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், போலீஸ் இலாக்கா வந்து இந்த அதர்மத்தை வந்து ஃபைல் பண்ணி ப்ராசிக்யூட் பண்ணி நீதிக்கு கொண்டு வரணும். எனக்கு நீதி வேண்டும்.